அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அளவற்ற அருளாளரும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். கற்றுக்கொள்வோம், கடைப்பிடிப்போம். தினமொரு தகவல். தகவல் எண் 1166. தலைப்பு ரப்பனா எங்கள் இறைவனே, தொடர் 8. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, மரணத்திற்கு பிறகு உள்ள வாழ்க்கையில் நெருப்புக்குரியவர்கள் எவ்வாறெல்லாம் வேதனை செய்யப்படுவார்கள் என்பதை முன்கூட்டியே அவர்கள் எச்சரிக்கையாக இருந்து அந்த நெருப்புக்கு சென்று விடாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக வல்ல இறைவன் பல இடங்களிலும் சொல்லி காட்டுகின்றார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்கமா நகரை பாதுகாப்பான இடமாகவும் அங்கு நம்பிக்கை கொண்டவர்களுக்கு நல்ல ஆகாரங்கள் கனிவர்க்கங்களை கொண்டும் உணவளிப்பாயாக என்று கேட்டபோது, என்னை நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்கும் உணவளிப்பேன் என்று அல்லாஹ் கூறுகிறான். وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَذَا بَلَدًا آمِنًا وَارْزُقْ أَهْلَهُ مِنَ الثَّمَرَاتِ مَنْ آمَنَ مِنْهُمْ بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ قَالَ وَمَنْ كَفَرَ أُمَتِّعُهُ قَلِيلًا ثُمَّ أَضْطَرُّهُ إِلَى عَذَابِ النَّارِ وَبِئْسَ الْمَصِيرُ. இன்னும் நினைவு கூறுங்கள், நினைத்து பாருங்கள். இப்ராஹிம், இறைவா, இந்த பட்டணத்தை பாதுகாப்பான இடமாக ஆக்கி வைப்பாயாக. இதில் வசிப்போரில் யார் அல்லாஹுவையும் இறுதி நாளையும் நம்புகிறார்களோ அவர்களுக்கு கனி வர்க்கங்களை கொண்டு உணவளிப்பாயாக என்று கூறினார். அதற்கு இறைவன், ஆம், யார் நிராகரித்தானோ அவனுக்கும் சிறிது காலம் சுகம் அனுபவிக்கச் செய்வேன், பின்னர் அவனை நரக நெருப்பின் வேதனையில் நிர்பந்திப்பேன், அவன் சேரும் இடம் கெட்டது. இவ்வாறு அல்லாஹ் உலகை பொறுத்தவரை என்னை நம்புவோராயிருந்தாலும் நம்பாதவர்களாக இருந்தாலும் என்னுடைய அருக்கொடை அவர்களுக்கு இருக்கும். ஆனால் மறுமையிலே அவர்கள் பெரும் தண்டனைக்குரியவர்களாக இருப்பார்கள் என்றும் அல்லாஹ் கூறுகின்றார். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, யௌம யஹ்ஷுருஹும் ஜமீஆ யா மஹ்ஸரல் ஜின்னி கத் இஸ்தக்ஸர்தும் மினல் இன்ஸ் وقال أولياؤهم من الإنس ربنا استمتع بعضنا ببعض وبلغنا أجلنا الذين أجلت لنا قال النار مثواكم خالدين فيها إلا ما شاء الله إن ربك حكيم عليم. அவர்கள் யாவரையும் ஒன்று சேர்க்கும் மறுமை நாளில் அவன் ஜின்களை நோக்கி, ஜின் கூட்டத்தாரே, மனிதர்களிலிருந்து பலரை நீங்கள் வழிகெடுத்து உங்கள் கூட்டத்தை திட்டமாக நீங்கள் அதிகப்படுத்தி கொண்டீர்கள் என்று கூறுவான். அதற்கு மனிதர்களிலிருந்து அவர்களுடைய நண்பர்கள், எங்கள் இறைவா, எங்களில் சிலர் சிலரை கொண்டு பலன் அடைந்திருக்கின்றனர், நீ எங்களுக்கு நிர்ணயித்த எங்களுடைய தவணையை நாங்கள் அடைந்து விட்டோம் என்று கூறுவார்கள். அதற்கு இறைவன், நரகம்தான், நெருப்புதான் உங்கள் தங்குமிடமாகும், அல்லாஹ் நாடினால் அன்றி நீங்கள் அதில் நிரந்தரமாக இருப்பீர்கள் என்று கூறுவார். நிச்சயமாக உமது இறைவன் மிக்க ஞானமுடையவனாகவும் யாவற்றையும் நன்கறிபவனாகவும் இருக்கின்றான். வாழ்வதற்கும் வசிப்பதற்கும் மிகவும் கெட்ட தங்குமிடமான நரக நெருப்பு உலக நெருப்பை போன்றதல்ல, வீரியம் மிக்கது. உலக உபயோகத்துக்காக தரப்பட்டிருக்கிற அந்த நெருப்பு நரகிலிருந்து 70ல் ஒரு பங்குதான் இந்த உலக உபயோகத்திற்காக தரப்பட்டிருக்கிறது. ஆனால் வீரியமிக்க நெருப்பாக 70 மடங்கு நெருப்பு அங்கே கெட்டவர்களுக்காக, இறைவனுக்கு மாறு செய்வதற்காக தயாரிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் அல்லாஹ் கூறுகின்றான், வஹும் யஸ்தரீஹூன ஃபீஹா ரப்பனா அஹ்ரிஜ்னா ஃபஅமல் ஸாலிஹன் கைரல்லதி குன்னா நஅமல் அவலம் நுஅம்மிருக்கும் மா யத்ஸக்கரு ஃபீஹி மன் ததக்கர வஜாஅக்கும் நதீர் ஃபதூகு ஃபமா லில்ஸாலிமீன மின் நஸீர். இன்னும் அந்த நரகத்தில் அவர்கள், எங்கள் இறைவா, எங்கள் இறைவனே, நீ எங்களை இதை விட்டு வெளியேற்றுவாயாக, நாங்கள் வழக்கமாக செய்து கொண்டிருந்ததல்லாத நற்செயலை செய்வோம் என்று கூறி கதறுவார்கள். அதற்கு அல்லாஹ் சிந்தித்து பார்க்கக்கூடியவன் அதில் சிந்திக்கும் பொருட்டு, நாம் உங்களுக்கு நீண்ட ஆயுளை கொடுக்கவில்லையா? உங்களிடம் அச்சமூட்டி எச்சரிப்பவரும் நம்முடைய தூதராக வந்திருந்தார். ஆகவே நீங்கள் செய்த அநியாயத்தின் பயனை சுவையுங்கள், ஏனென்றால் அநியாயக்காரர்களுக்கு உதவியாளர் எவரும் இல்லை என்று கூறுவார். ஆக இவ்வாறு கெட்ட அந்த நரகத்திற்கு மனிதர்கள் சென்றுவிடக் கூடாது என்பதற்காக அல்லாஹ் பல இடங்களிலும் நம்மை எச்சரிக்கின்றான். ஆகவே அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களை, இந்த நரக நெருப்பு நிச்சயமாக நம்மில் யாருக்கும் கிடைத்துவிடக்கூடாது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இன்னும் இந்த வானங்கள் பூமி படைக்கப்பட்டிருப்பதை பற்றி சிந்திக்கக்கூடிய மக்கள் சொல்லுவார்களா, எங்கள் இறைவனே எவரை 191 மூன்றாவது அத்தியாயம் 191 அல்லாஹ் சொல்கிறான், அல்லதீன யதுகுரூன அல்லாஹ கியாமன் வ குஊதன் வ அலா ஜுனூபிஹிம் யதஃபக்கரூன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாதி வல் அர்த் ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா சுப்ஹானக ஃபகினா அஸாபன்னார். அத்தகையோர் அறிவாளிகள், சிந்தனையாளர்கள் வானம் பூமி படைப்பை குறித்து நின்ற நிலையிலும் இருந்த இருப்பிலும் தங்கள் விழாப்புறங்களில் சாய்ந்து இருக்கும் படுத்திருக்கும் போதும் அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து படைப்பை சிந்தித்து துதிக்கிறார்கள். வானம் பூமி ஆகியவற்றின் படைப்பை பற்றியும் சிந்தித்து அவர்கள் சொல்லுகிறார்கள், ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா சுப்ஹானக ஃபகினா அஸாபன்னார். எங்கள் இறைவனே, இவற்றையெல்லாம் நீ வீணாக படைக்கவில்லை, நீ மகா தூய்மையானவன், நரக நெருப்பின் வேதனிலிருந்து எங்களை காத்தருள்வாயாக என்றும், ரப்பனா இன்னக மன் துத்கிலின் நார ஃபகத் அஹ்ஸைத வமா லில்-ஸாலிமீன மின் அன்சார். எங்கள் இறைவனே, நீ அவரை நரக நெருப்பில் புகுத்துகின்றாயோ அவரை நிச்சயமாக நீ இழிவாக்கி விட்டாய், மேலும் அக்கிரமக்காரர்களுக்கு உதவி செய்வோர் எவரும் இல்லை என்றும் அவர்கள் பிரார்த்திப்பார்கள், நரக நெருப்பின் வேதனிலிருந்து பாதுகாப்பு தேடுவார்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். ஆகவே வாழ்வதற்கும் வசிப்பதற்கும் கெட்ட இடமான நரகம் நமக்கு எந்த விதத்திலும் கிடைத்துவிடக் கூடாது. நரகத்தை விட்டும் நாம் தூரமாக்கப்பட வேண்டும் என்ற இறைவனிடம் தொடர்ந்து இறைஞ்சக்கூடியவர்களாக வல்ல அல்லாஹ் நம்மை ஆக்கி அல்வானாக. இன்னும் வரும் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.